இதுக்கு மேல எழுப்புதல்லாம் எதுக்குங்க? அது எப்படி வரும்? எழுப்புதல் எதுக்கு தேவையா? சும்மா எழுப்புதல் எழுப்புதல் ஏமாத்துறாங்க. இந்த ஒரு சில கூட்டம் ஒண்ணு கடைசியில் எழும்பி இருக்குதுங்க. இது பைபிளை முழுசாவும் படிச்சு தொலைக்கல, புரியுதா? இந்த வாட்ஸ்அப்ல கதை படிச்சுட்டு வரா மாதிரி எதையாவது படிச்சிடுறது. அதுக்கு விசில் அடிக்கிறதுக்கு ஒரு இருபது பேர் இருக்கா. அதுங்களை வச்சுக்கிட்டு நம்ம ஊர்ல சொல்லுவானுங்க, உயிர் போகுது. அந்த மாதிரி இதுங்க பண்ற சேட்டை. நூத்தி நாற்பது கோடி இருக்கிற இந்தியா எழுப்புதல் வராம வருக வந்துட்டா எத்தனை கோடி பேர் நரகத்துக்கு போவான்? ஒரு பாரம் வேண்டாம். எட்டு கோடி பேர் இருக்கான் தமிழ்நாட்டில். நான் என் சபை என் சபையில் இருக்க இருபத்தஞ்சு பேர் பரலோகத்துக்கு போகணும்னு சொன்னா அது ஓகே, ரைட்டு, அது ஆண்டவர் உங்களை ஒன்றும் சொல்ல போறது இல்லை. ஆனா தேவனுடைய இருதயம் எப்படி இருக்கும்? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கே பரிதவித்ததான அந்த இருதயம் நூத்தி நாற்பது கோடி பேரை எப்படி விட்டுட்டு வர மனசு வரும்? யோசிச்சு பாருங்க. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு அன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பரிதவிக்கிறாரு. இன்னைக்கு நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்காங்க இங்க. எட்டு கோடி பேர் தமிழ்நாடு இருக்குது. அப்படிலாம் விட்டுட்டு பரலோகத்துக்கு போயிட முடியாது. ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டு ஒரு பெரிய கூட்டத்தை கூட்டிட்டு தான் பரலோகத்துக்கு போகணுமே ஒழிய ஒரு நாளும் வெறுங்கையா பரலோகத்துக்கு போகவே கூடாது. சபை அதுக்கான வேலையை செய்ய வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ you must do. இல்லைன்னா கர்த்தர் இன்னொருத்தனை எழுப்புவார். அந்த ஆசீர்வாதம் உன் கண்களுக்கு முன்பாக வேறு ஒருத்தனுக்கு போகும். அதை நீ உட்கார்ந்து பார்த்து அழ வேண்டிய காலம் ஒன்று வரும். ஏன் இந்த தாவீதை எழுப்பணும்? எழுப்ப வேண்டிய காரணம் என்ன? இந்த தாவீது எழும்பாம செத்துட்டான்னு வச்சுக்கோங்க, அடுத்து சாலமோன் ராஜாவாக முடியாது, அத்தோனியா ராஜாவாயிடுவான். தாவீது ஏந்திரிச்சு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லணும், சாலமோன் ராஜாவாக இருப்பான். அந்த ஒரு வார்த்தைக்காகத்தான் தன் வாழ்க்கையே அபிஷாக் அர்ப்பணம் செய்தான். ஒரே ஒரு வேர்டு தான். அவன் எழுந்திருச்சு வேற ஒண்ணுமே செய்யல, ஒரே ஒரு வேர்டு, சாலமோன் ராஜாவாக இருப்பான், அவ்வளவுதான். அதைத்தான் இப்ப ஆண்டவர் உங்ககிட்டையும் எங்கிட்டையும் எதிர்பார்க்கிறார். நீ நானும் செய்ய போற ஊழியம் என்ன பெரிய மாற்றத்தை கொண்டு வரும், என்ன பெரிய எழுப்புதலை கொண்டு வரும், அதெல்லாம் தெரியாது. ஆனா ஒண்ணு, இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய கோயில்பட்டினுடைய அடுத்த தலைமுறை இப்போ எழும்புகிற ஒரு கூட்டத்தின் கையில் தான் இருக்கிறது. நம்ம கிட்ட ஓடி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க, அடுத்த தலைமுறை கையில ஓடி கொடுக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கையில இருக்கு. ஒரு கூட்டம் இப்ப எழும்பினா கிறிஸ்துவின் ராஜ்யம் அடுத்த தலைமுறைக்கு போகும். அதற்கு இப்பொழுது ஒரு கூட்டம் தேவை.
இப்போ நாம என்ன செய்ய போறோம்? இல்லை போதும், பத்சேபாள் மாதிரி, இந்த இவங்கெல்லாம் மீகாள் மாதிரி, அபிகாயில் மாதிரி, நானும் போதும், ஓட்டம் ஓகே, ஓடியாச்சு. அப்படி ஓடி முடிச்சவங்க ஓடட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க மேலே எந்த குற்றமும் கிடையாது, நோ இஷ்யூஸ். அவங்க ஓடிட்டாங்க, நல்லபடியாக செஞ்சிட்டாங்க, அவங்க உட்காரட்டும். இப்போ நமக்கு ஆண்டவர் ஒரு கூட்டத்தை தேடுகிறார். ஒரு காலத்தில் வட இந்தியாவுக்கு மிஷினரிகள் தேவை தேவைன்னு சொன்னாங்க. வட இந்தியாவுக்கு மிஷினரிகள் போனாங்க. இப்போ நமக்கு நம்ம நாட்டுக்கே தேவை, தமிழ்நாட்டுக்கே தேவை. யார் தேவை தெரியுமா? தேவனுக்கென்று எதிர்காலத்தை அர்ப்பணம் செய்கிற ஒரு ஆள் தேவை, ஒரு கூட்டம் தேவை. இல்லைங்க நாம ட்ராக்ஸ் கொடுக்க முடியாது, அடிப்பாங்க. ஆமா அடிப்பான், நாங்க ஒன்றும் பொய் சொல்லிலாம் கூப்பிடல, அடிப்பான். இல்லைங்க சபைக்கு போய் ஓப்பன் ஏர் பிரீச்சிங் பண்ண முடியாது, அடிப்பாங்க. ஆமா அடிப்பான், அவன் அடிப்பான். வாங்கிட்டு சுவிசேஷம் கர்த்தருக்காக சாகிறதுக்கு ஒரு கூட்டம் வேணும். அந்த கூட்டத்தை தான் கர்த்தர் தேடுகிறார். அந்த கூட்டம் தான் வேணும். இயேசுநாதரே சிலுவையை தூக்கின பிறகுதான் ரட்சிப்பு பூமிக்குள்ள வந்துச்சு. நமக்கு சிலுவைக்கு அப்புறம் தான் ரட்சிப்பு. நம்முடைய மார்க்கம் அடிபட்டு ஆரம்பித்த மார்க்கம் தான், உபத்திரவத்தில் ஆரம்பித்த மார்க்கம் தான். நம்முடைய மார்க்கம் முடிவடைகிற வரைக்கும் உபத்திரவத்துக்குள்ளதான் போகும். இயேசு கிறிஸ்து தெளிவா சொல்லிட்டு தான் போனாரு, உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. ஒரு கூட்டம் தான் சொல்லுது உபத்திரவம் இல்லைன்னு. அவன் தான் சொல்லி தெரியுறான் உபத்திரவம் இல்லை இல்லைன்னு. ஏன்னா அவன் உபத்திரவப்பட விரும்பல, அவன் ஜாலியா ஊழியத்தை பண்ணணும்னு நினைக்கிறான். அவன் சொல்லிட்டு போட்டோம், அவன் அவன் சைட்ல ஊழியம் பண்ணட்டும், நமக்கு அது தேவையில்லை. கிறிஸ்துவுக்கென்று கிறிஸ்துவை போல. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு சிலர்லாம் சொல்றாங்க நம்ம உபத்திரவத்தை இயேசு ஏற்றுக்கொண்டார், நமக்கு எதுக்கு உபத்திரவம், உபத்திரவமே இல்லை, விசுவாச அறிக்கை பண்ணுங்கன்றாங்க. கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்னா ஏன் பவுல் உபத்திரவத்தை அனுபவிச்சார்? கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்னா ஏன் முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் அப்போஸ்தலர்கள் அத்தனை பேரும் ரத்த சாட்சியா மரிச்சாங்க? கிறிஸ்து ஏற்றுக்கொண்டார்னா ஏன் இன்னைக்கு பாகிஸ்தான்லயும் நார்த் கொரியாலையும் சைனாவிலையும் அடி வாங்குறாங்க? அப்ப இதெல்லாம் உபத்திரவம் இல்லையா? ஏன் இன்னைக்கும் சூடான்ல போட்டு அடிக்கிறான், நொறுக்குறான்? இன்னைக்கும் ஈரானுக்குள்ள சுவிசேஷம் சொல்ல முடியாது. அதெல்லாத்தையும் விட விடுங்க, இயேசு ஏற்றுக்கொண்டார் தானே. இஸ்ரேல்ல இயேசுவை பத்தி சொல்ல முடியாது. பில்லு பாஸ் பண்றான் நேத்து பார்லிமெண்ட்ல, சுவிசேஷம் சொல்லக்கூடாது, சுவிசேஷம் சொன்னா ஜெயில புடிச்சு போடணும்னு பில்லை கொண்டு வந்து பார்லிமெண்ட்ல பாஸ் பண்றான். கர்த்தருடைய பெரிய கிருபை, நெத்தன்யாகு பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாரு, அதனால அவர் சொல்லிட்டார், இந்த பில்லை பாஸ் பண்ண நான் விட மாட்டேன், கிறிஸ்தவர்களுக்கு எதிராக நான் ஒரு தீர்மானமும் கொண்டு வர மாட்டேன்னு அந்த பில்லை ஃபெயில் பண்ணி விட்டார்.
உபத்திரவம் எந்த காலத்துல சபைக்கு இல்ல? இவன் சொகுசா வாழ்றதுக்காக உபத்திரவம் இல்லை இல்லைங்கிறான். நாங்கள் சொல்றோம் உபத்திரவம் உண்டு. அவன் அவன் திராணிக்கு தக்கதான உபத்திரவம் உண்டு. இங்க உட்கார்ந்து இருக்கிற ஊழியக்காரங்க எல்லாம் கேளுங்க, உபத்திரவம் இல்லாம யார் வந்துட்டான்னு கேளுங்க. ஊழியத்துல பாடுபடாம யார் வந்துட்டான்னு கேளுங்க. அவங்க அவங்க லெவலுக்கு பசியோ பஞ்சமோ பட்டினியோ அடியோ உதையோ கஷ்டமோ கண்ணீரோ பட்டுத்தான் இங்க வந்து உட்காந்துருக்காங்க. ஏன் நீங்கள் நானும் உபத்திரவம் இல்லாம வந்துட்டோமா? நாம அத்தனை பேரும் உபத்திரவத்துக்கு நடுவுல வந்து கர்த்தருக்காக எழும்பி நின்னதுனாலதான் இன்னைக்கு இப்படி ஒரு கூட்டத்தை கர்த்தர் உருவாக்கி வச்சிருக்கிறார். கிறிஸ்துவுக்கென்று இன்னைக்கு ஊழியம் செய்யறதுக்கு அபிஷாக்கை போல தன் ஜீவனை பணயம் வைத்து அடுத்த தலைமுறையை கிறிஸ்துவுக்கு நிறுத்துவதற்கென்று ஒரு கூட்டம் தேவை. இனி நீ உனக்கென்று வாழ்ந்தது போதும், உன் குடும்பத்துக்குன்னு வாழ்ந்தது போதும், இனி உனக்குன்னு சேர்த்து வச்சது போதும். இனி ஆண்டவர் கேட்பது ஒன்றை மட்டும்தான் இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிறார். நீங்க அத்தனை பேரும் எழும்புனீங்கன்னா உங்களுக்கு எதிராக ஒருத்தன் கூட இங்க எழும்ப முடியாது. அவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான் நீ நானும் மைனாரிட்டின்னு. நாம அத்தனை பேரும் எழும்பிட்டோம்னா நாம் தான் மெஜாரிட்டி. இங்க மைனாரிட்டின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம நூறு பேர்ல நாலு பேர் தான் வருவோம், அதனாலதான் நமக்கு பேர் மைனாரிட்டி. நீ சண்டைக்கு வர வேணாம், போட்டிக்கு வர வேணாம், எதுக்கும் வர வேணாம், கிறிஸ்துவை சொல்றதுக்கு வா. நான் சொல்லும் போதே சொல்றேன், ஒருவேளை அடி கிடைச்சா வாங்கறதுக்கு வா. நீ ஒரு சொட்டு ரத்தம் அந்த ஏரியால சிந்திட்டினா அந்த ஏரியா உனக்குன்னு அர்த்தம். அதைத்தான் உன் ரத்தத்தின் வழியா கர்த்தர் பத்திரம் எழுதி கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். பரிசுத்தவான்கள் ரத்தம் சிந்தப்பட்ட எந்த இடமும் இன்னைக்கு கிறிஸ்துவின் கையில தான் இருக்கு. ஒரு நாளும் ஆண்டவர் இதை விட்டு தர மாட்டார். நேத்து கூட நாங்க சொன்னோம், நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். இந்தியாவிலேயே இந்தியாவிலேயே ரெண்டு மாநிலத்தை பிடிக்க முடியாம முகலாயர் காலத்திலிருந்து தத்தளிக்கிறான். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷமா ரெண்டே மாநிலம், ஒன்று கேரளா, இன்னொன்று தமிழ்நாடு. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச காரணம். இவங்கெல்லாம் சொல்லுவாங்க அந்த ஆட்சி இந்த ஆட்சி, அதெல்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சது நோவாவுடைய முதல் ஸ்டெப்பு கேரளா, சாரி தோமாவுடைய முதல் ஸ்டெப்பு கேரளா, தோமாவுடைய கடைசி ஸ்டெப்பு தமிழ்நாடு சென்னை. அவ்வளவுதான். அவனுடைய ரெண்டு ஸ்டெப்புக்கு நடுவுல ரெண்டு மாநிலமும் பாதுகாப்பா இருக்கு. அவன் சிந்தின ரத்தம் இன்னைக்கும் பரிந்து பேசிக்கிட்டே இருக்கும் அங்க. அவன் சிந்தின ரத்தம் ரெண்டு மாநிலத்தை ரெண்டாயிரம் வருஷமா காப்பாத்தோம்னா, நீ ஒருவேளை ரத்தம் சிந்திட்டினா உன் தாலுக்காவை, உன்னுடைய மாவட்டத்தை, இந்த தமிழ்நாட்டை அடுத்து இயேசு வர்ற வரைக்கும் அது பத்திரமா பாதுகாக்கும்.
கர்த்தருக்கு இப்பொழுது அவருக்காக வரக்கூடிய ஒரு கூட்டம் தேவை. இது வரைக்கும் போதும், சுகமா வாழ்ந்தது போதும், கொஞ்ச நாள் கிறிஸ்துவுக்காக. அதான் சாரல் நவரோஜமா அழகா சொல்லுவாங்க, கொஞ்ச காலம் இயேசுவுக்காக கஷ்டப்பாடு சகிப்பதினால் இன்னல் துன்பம் இன்பமாய் மாறும் இயேசுவை நான் காணும்போது. அவ்வளோதான். அதுவும் நமக்கு என்ன ஒரே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தெரியுமா? அப்போஸ்தலர்களுக்கு ஆரம்ப காலம் இன்னும் ரொம்ப காலம் இருந்துச்சு, நமக்கு முடிவு காலம் இன்னும் கொஞ்ச காலம்தான். அந்த பாட்டு உண்மையிலே நமக்கு தான் பொருந்தும். முடிய போகிறது, வெகு சீக்கிரம் நம்முடைய ஆண்டவர் வரப்போகிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.